இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து நகல் குடும்ப அட்டை விண்ணப்பிக்க போகிறோம். கஸ்டமர் எந்த ரீசனுக்காக விண்ணப்பிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட பழைய ரேஷன் கார்டில் சில கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன், பேர் நீக்கிறீங்க, பேர் சேர்த்தல், முகவரி மாற்றம், இந்த மாதிரி எதனா பண்ணீங்கன்னா சாஃப்ட் காப்பி, அதாவது உங்கள் ரேஷன் கார்டுக்கு சாஃப்ட் காப்பி, அதாவது இன்சைட், அதாவது கவர்மெண்ட் ரெக்கார்டில் மாறிடும். சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா கவர்மெண்ட் ரெக்கார்டில் மாறிடும். ஆனால் உங்களோட ரேஷன் கார்டில் அது ரிஃப்ளெக்ட் ஆகாது. உங்ககிட்ட வந்து பழைய டேட்டா இருக்க கார்டு, உங்களோட ஸ்மார்ட் கார்டு இருக்குல்ல, அதில் வந்து பழைய டேட்டா பழைய டேட்டா என்னென்ன இருக்கோ அதுதான் இருக்கும். பழைய நேம், பழைய நேம், பழைய அட்ரஸ்ஸு, பழைய டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அது வந்து மாறாது. ஆனால் கவர்மெண்ட் ரெக்கார்டு உங்களோட மொபைல் நம்பரை போட்டு பார்க்கும்போது கவர்மெண்ட் ரெக்கார்டில் நீங்கள் மாற்றுறதெல்லாம் மாறிடும். அந்த மாதிரி கஸ்டமருக்கு மாறிடுச்சு. கஸ்டமர் வந்து முகவரி மாற்றி மாற்றியிருக்காரு. அதை ஒரு அவரோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. சேஞ்ச் பண்ண அட்ரஸ்க்கான ஹார்ட் காப்பி ஸ்மார்ட் கார்டு வந்து அவருக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி சார், நீங்கள் ரீப்ரிண்ட் கொடுத்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன டீட்டெயில் உங்களுக்கு இருக்கோ, நீங்கள் கரண்ட் அட்ரஸில் இருக்க அட்ரஸில் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு சரி பண்ணலான்னு சொன்னாங்க. அந்த ப்ராசஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கஸ்டமருக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து இன்டிமேட் பண்ணிட்டேன். நான் ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து ஓடிபி வரும், அது எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிஎன்பிடிஎஸோட வெப்சைட்டுக்கு போயிடலாம். ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தொலைஞ்சிட்டாலோ இல்லை வந்து ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தாலோ நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ரீப்ரிண்ட் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதை ஆக்சுவலாக எல்லோரும் வந்து டூப்ளிகேட் கார்டு சொல்லுவாங்க. இது வந்து டூப்ளிகேட் கா டூப்ளிகேட் கார்டு நகல் அட்டைக்கு இங்கிலீஷில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா டூப்ளிகேட் கார்டுன்னு தான் வரும். ஆனால் எக்ஸாக்டாக அது வந்து டூப்ளிகேட் கார்டு கிடையாது, ரீப்ரிண்ட் கார்டு. எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் தப்பாக இருக்குது, அதனால் எனக்கு வந்து ப பழைய கார்டை மாற்றிட்டு புது கார்டு கொடுங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை இப்போ பழைய கார்டு தொலைஞ்சு போயிடுச்சு, அதனால் எனக்கு இன்னொரு கார்டு கொடுங்கன்னு நீங்கள் கவர்மெண்ட் கிட்டே கேட்கலாம். அந்த மாதிரி கஸ்டமர் வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்காரு. கரெக்ஷன் பண்ண டீட்டெயில்ஸ்க்கு எனக்கு ஒரு கார்டு கொடுங்க, ஃப்ரெஷ்ஷாக கார்டு கொடுங்கன்னு நம்ம கேட்க போகிறோம். பயனாளர் உள்நுழைவு போயிட்டு கஸ்டமரோட மொபைல் நம்பரை சப்மிட் பண்ணோன்னா copy number paste six nine seven nine four nine பதிவு செய்ய ஓடிபி சென்ட் ஆயிடுச்சு. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மெசேஜை போட்டு விட்ருவோம். மேம் ஓடிபி சொல்லுங்கள். ஓகே, மெசேஜ் மெசேஜ் அனுப்பி விட்டோம். கஸ்டமர் ஓடிபி சொன்னாங்கன்னா நம்ம லாகின் பண்ணி ப்ராசஸ் பண்ணிடலாம். கஸ்டமர் வந்து ஓடிபி அனுப்பிட்டாங்க. ஓகே, ஓடிபியை காப்பி பண்ணி அப்படியே அங்கே பேஸ்ட் பண்ணிடுவோம்.
பேஸ்ட் பண்ணி பதிவு செய்யும் கொடுத்தா லாகின் ஆயிடுச்சு. ஓகே, இதில் வந்து மெயின் பேஜுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. புதிய குடும்ப அட்டை விண்ணப்பிக்க, புதுசாக வந்து நீங்கள் வந்து Ration card அப்ளை பண்ண போகிறீங்களா, அது கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா நகல் குடும்ப அட்டை, நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கன்னு இருக்கும். அதாவது நகல்னா duplicate card, correction reprint card கொடுங்கன்னு நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட கேட்க போகிறீங்க. அதனால் நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைக்கான கட்டண வழிமுறைகள், இதுக்கான ஆன்லைன் பேமெண்ட் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் கவர்மெண்ட் கட்டணும். கவர்மெண்ட் கட்டினீங்கன்னா அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டு கொடுத்துருவாங்க. அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபியூ மந்த், ஒரு த்ரீ மந்த் கணக்கு கணக்கு வச்சுக்கோங்க. த்ரீ மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டுலாம் எப்படி ப்ராசஸ் இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க ரேஷன் ஆஃபீஸ்க்கு டேரெக்டாக போயிட்டு பழைய ரேஷன் கார்டை நீங்கள் கொடுத்துட்டு அதை அவங்க பஞ்ச் பண்ணி முடியாத மாதிரி பண்ணிடுவாங்க. புது ரேஷன் கார்டை உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் ரீசெண்டாக நான் அப்ளை பண்ணவங்களுக்குலாம் எப்படின்னா போஸ்ட்லேயே வீட்டுக்கே அனு அனுப்பிடுறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்து கஸ்டமரும் போய் அலைய வேண்டாம், கவர்மெண்ட்டுக்கும் வந்து ஈஸியாக வீட்டுக்கே அனுப்பிச்சிருவாங்க. அதனால இப்போ நான் அப்ளை பண்ண போகிற கஸ்டமருக்கும் வீட்டுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. போஸ்ட்லேயே வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு தான் கஸ்டமர்கிட்ட சொல்லியிருக்கேன். வீட்டுக்கு வந்துச்சுன்னா நல்ல விஷயந்தான். ஓகே, இந்த பேஜில் வந்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு அப்புறம் வந்து மேற்குறிப்பிட்டு அப்புறம் வந்து பணம் செலுத்தணும். பணம் செலு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேமெண்ட் கேட்டகரி அவங்களே ஃபில் பண்ணிடுவாங்க. Name of the card holder, card ஹோல்டரோட பேர் பேர் டைப் பண்ணணும். உங்கள் ரேஷன் கார்டில் யார் குடும்பத் தலைவரோ அவரோட பேரை டைப் பண்ணிக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ரேஷன் கார்டோட நம்பர், உங்கள் ரேஷன் கார்டுலேயே ஸ்மார்ட் கார்டுலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வரும். அதுக்கு கீழே வந்து பிஹெச், என்பிஹெச் அந்த மாதிரி இருக்கும். பிஹெச்னா என்ன, என்பிஹெச்னா என்ன, என்பிஏஹெச்னா என்ன, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணும்னா டீட்டெயில் அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோஸும் நம்ம போடலாம் கிளியராக டீட்டெயில்டாக. இதில் வந்து smart card number, photo, photo கீழே பிஹெச் என்பிஹெச் கார்டோட டைப்பு, அதுக்கு கீழே வந்து கார்டு நம்பர் இருக்கும். த்ரீன்னு ஸ்டார்ட் ஆகும், டபுள் த்ரீன்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக தான் நம்பர் டைப் பண்ணியிருக்கீங்களான்னு. Five six zero ஓகே, கார்டோட மொபைல் நம்பர் கேட்குறாங்க. ரேஷன் கார்டில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து கொடுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து இன்னும் மொபைல் நம்பரு தப்பான மொபைல் நம்பரே வச்சுருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வச்சுருக்காங்க. அது நம்ம ஆன்லைனில் மாற்ற முடியாது. அதனால் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போதே மொபைல் நம்பரை நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் மொபைல் நம்பர். இதில் வந்து காப்பி பேஸ்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் ஒரு நான் எழுதிட்டு அப்புறம் ஃபில் பண்ணிக்கிறேன். அதான் ஆதார் கார்டாக இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கரெக்டான மொபைல் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. ஏன்னா வந்து சடனாக இதை மாற்ற முடியாது, எல்லா இடத்துலையும் இதை மாற்ற முடியாது. அதான் ரொம்ப முக்கியம். அதனால் பர்டிகுலர் பிளேஸில் தான் மாற்ற முடியும். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதே மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக் கொடுக்கணும். டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டோன்னே நேம், பேமெண்ட் பண்ணுறவங்களோட நேம் கேட்குற கேட்குறாங்க. டேட் ஆஃப் பர்த், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். நான் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நான் நிறைய பேருக்கு பண்ணுறதுனால எனக்கு ஈஸியாக இருக்கும், மிஸ்டேக்கும் வராது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எழுதி வச்சு பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணுறதும் ஸ்பீடாக ஃபில் பண்ணலாம், மிஸ்டேக்ஸும் வராது. அதனால் எழுதி வச்சு பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அதான் ரேஷன் கார்டில் வந்து மேக்ஸிமம் எல்லா வேலையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு ஆன்லைன்லேயே ட்ரை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா என்ன மாதிரி உங்கள் ஓப்பன் சோர்ஸில் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறாங்களா, டிஜிட்டல் சேவா மாதிரி சர்வீஸ் பண்ணுறவங்க கிட்டேயும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே நல்லா தான் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கஸ்டமரோட டேட் ஆஃப் பர்த். ஓகே, அதுக்கப்புறம் வந்து mobile number, mail I D mandatory இல்லை, மொபைல் நம்பர் மேண்டேட்ரி. அதுக்கப்புறம் வந்து கேப்சா டைப் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ்லாம் ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஓகே, அடுத்து வந்து நெக்ஸ்ட் பேஜ், பேமெண்ட் பேஜுக்கு வந்துருச்சு. யூபிஐயே இருக்குது. யூபிஐலேயே நம்மளுக்கு பார்கோடு வரும். பார்கோட்லேயே பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸ்கேன் பண்ணிடுவோம். ஐம்பது ரூபா ஆன்லைன் சார்ஜஸ் ஐம்பது ரூபா.
நல்ல விஷயந்தான். உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து லேமினேட் பண்ணி வச்சுக்கிறதோட ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் கார்டே தந்துடுவாங்க, நகல் குடும்ப அட்டையே கொடுத்துருவாங்க. அது நான் குவாலிட்டியாகவும் இருக்கும். ரீசெண்ட் டேஸில் வீட்டுக்கும் அனுப்புகிறாங்க, அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் Reprint Card அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் ஈஸியான வேலையும் கூட, அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஜிபே போயிட்டு ஸ்கேனர் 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 பேமெண்ட் பண்ணோன்னா அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். ஆனால் ப்ராசஸ் முடியாது, இதுக்கப்புறமும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த ரெசிப்டை நம்ம டவுன்லோட் பண்ணி இதை ரீஅப்லோட் பண்ணோம். ஓகே, ஸ்கேன் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ஆன்லைனில் அப்டேட் ஆகலை. பேங்க்லேருந்து பேமெண்ட் எடுத்துட்டாங்க. Okay, commissioner of civil supplies and consumer protection department, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம பே பண்ண ஐம்பது ரூபா போயிடுச்சு. இதோட டவுன்லோட் பண்ணிடலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓகே, டவுன்லோட் ஆப்ஷன் வந்தால் சேவ், பிரிண்ட்டுக்கு தான் போகுது, அதனால் சேவ் பண்ணிப்போம். பிரிண்டர்ஸ் பிடிஎஃப்னு போட்டு சேவ். டெஸ்க்டாப்பில் போயிட்டு யார் பேர் யார் பேரை போட்டு அவரோட ரெசிப்ட்டுன்னு போட்டு சேவ் பண்ணிடலாம். இப்போ வந்து அடுத்த ப்ராசஸ் அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போகணும். ஓகே, பணம் செலுத்த முடிச்சாச்சு. அடுத்து வந்து நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையினை தொடர அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் போனீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் வரும். டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும் ஒரு வாட்டி. மறுபதிப்பு கோரிக்கை, ரீப்ரிண்ட் கொடுக்கறதுக்கான கோரிக்கை வகை, எதனால் நீங்கள் ரீப்ரிண்ட் கொடுக்க போகிறீங்க, அட்டை பிறழ்வுகள், ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கா, மிஸ்டேக்காக டைப் ஆயிருக்கா, பேர் தப்பாக மிஸ்டேக்காக பிரிண்ட் ஆயிருக்கா அது கேட்குறாங்க. இல்லை அட்டை தொலைந்து விட்டது, இல்லைன்னா தவற விட்டது, இந்த மாதிரி ரீசனாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வந்து அட்டை பிறழ்வுகள். நீங்கள் நேம் கரெக்ஷன் பண்ணி அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணி பேர் நீக்கி பேர் சேர்த்துருந்தா கூட அது பிறழ்வுகளில் தான் வரும், அதனால் பிரச்சனை இல்லை. முகவரி மாற்றம் செய்துள்ளேன்னு காரணம் போட்டுருவோம். காரணம் வந்து டைப் பண்ணணும், அது மேண்டட்ரி. முகவரி மாற்றம் செய்துள்ளேன். ஓகே, கட்டண குறிப்பு எண், குறிப்பு விவரங்கள், பேமெண்ட் பண்ணோம்ல அதுக்கு தான் அந்த ஸ்லிப்பை நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். பேமெண்ட் பண்ண ஸ்லிப்பை வந்து என்ன இருக்குல்ல அங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் டேட்டு இன்றைக்கி தான் நம்ம பேமெண்ட் பண்ணுறோம், அந்த டேட்டையும் போட்டுடலாம். தொகை வந்து ஐம்பது ரூபாய்.
ஒரு கஸ்டமர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, பாஸ்போர்ட் ரிசீவ்டு. இது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னோடய ரெகுலர் கஸ்டமர், அவங்க ஃபேமிலியில் மட்டும் நான் வந்து நாலு பேருக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். நாலு பேருக்குமே பாஸ்போர்ட் வந்துருச்சு. நல்ல கஸ்டமர் என்னோட. ஓகே, நல்ல கஸ்டமர். இன்னொரு வீடியோஸில் அவரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். பேமெண்ட் ரெசிப்டை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு பதிவேற்று பதிவேற்று போட்டோன்னா அப்புறம் வந்து பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு தொடர, அவ்வளோதான். இதோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துருச்சு. இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை காப்பி பண்ணிவிட்டு அக்னாலஜி நம்பரை காப்பி பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, அக்னாலஜி நம்பரை காப்பி பண்ணிவிட்டு அந்த ஃப்ரண்ட் பேஜில் நகல் குடும்ப அட்டை விண்ணப்பிக்கன்னு இருக்குல்ல, அதுக்கு கீழே அடுத்த ஆப்ஷனை வந்து நகல் குடும்ப அட்டையின் விண்ணப்பித்தலின் நிலை அறியன்னு இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு என்டர் பண்ணிங்கன்னா அதோட ட்ராக் பண்ணலாம், நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குன்றத. அதனால் இதோட இந்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. அதனால் உங்கள் Ration card தொலைஞ்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து அதில் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் ஈஸியாக வந்து மிஸ்டேக்ஸ் இருந்தால் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு ரீப்ரிண்ட் கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ரீசெண்ட் டேஸில் வீட்டுக்கே போஸ்ட்லேயே அனுப்பி விட்டுறாங்க. அதனால் ரொம்ப ஈஸியான விஷயம் தான் இது. ஸோ Ration card சம்மந்தமான உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள டிஜிட்டல் சேவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.